Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட செம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. என்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வச்ச சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ ரம்ஜானுக்கு நீங்கள் வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ், அதாவது ஸ்டோன் ஒர்க்கில் ப்ரீஷிய ப்ரீஷியஸான கலெக்ஷன்ஸ் ப்ரீமியமான ரேட்டில் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாங்க. ஸோ இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே ஜார்ஜெட்டில் உங்களுக்கு ஃபுல்லான ஹெவி ஒர்க். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வித் ஸ்டோன் ஒர்க் கூட வந்திருக்கு. ஸோ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கன்ஸால ஃபுல் ஹெவியான ஸ்டோன் ஒர்க்குங்க. ஸோ இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வித் ஸ்டோன் ஒர்க்கோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸு. இதுவும் த்ரீ தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. செமையான கலெக்ஷன்ஸ். ஸோ இது மயில் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ ரிசப்ஷன், உங்களோட ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி சாரீஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பர்ஃபெக்டான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ அதுலேயே மைல்டான ஒரு க்ரீன். ஸோ இந்த மாதிரி ஒரு க்ரீன் வந்து உங்களுக்கு தேடிட்டு இருக்கீங்கன்னா ஹெவியான ஒர்க். ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சீக்வன்சி work with stone work எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டரில் இந்த மாதிரி நெட்டட் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு four thousand seven fifty rupees கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீ. ஸோ இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஆர்கன்ஸாலேயே எனக்கு மயில் கழுத்து கலர்லேயே நல்லா ஒரு லைட் கலரில் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த கலர்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஹெவியான எம்ப்ராய்டிங் வித் ஸ்டோனு உங்களுக்கு இந்த மாதிரி கட் ஒர்க்கில் வர்ற மாதிரியான சாரீஸ். ஸோ இது பாருங்களேன், நான் காட்டுறேன். ஸோ முந்தியில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கட் ஒர்க் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டான ஸ்டோன்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, two thousand three fifty rupees மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைனில் பை பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணியும் இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாங்க. இது வந்து பாசி பயிறு பச்சை, அதுலேயே வந்து உங்களுக்கு லைட்டான கலர் ஆர்கன்ஸா ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹட் கட் ஒர்க்கில் வர மாதிரி. இதில் பாருங்களேன், மல்டி கலர் ஜம்கீஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கனாலே அழகா இருக்குங்க. வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் தான் சூப்பராக இருக்கு பாருங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மயில் கழுத்துலேயே டிஃப்ரெண்ட்டான லீஃப் பேட்டர்ன்ல உங்களுக்கு பார்டர் வர மாதிரி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸும் அவைலபிளுங்க. ஸோ இது பார்த்தாலே உங்களுக்கு ப்ரீசியஸான கலர், ரேர் கலரும் கூட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரிசப்ஷனு இல்லை பார்ட்டிக்கெலாம் இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ளூ கலரான சாரீ சூப்பராக இருக்கு பாருங்க. ஆர்கன்ஸாலேயே ஒரு ஐஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு கேமரால எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் ஆனால் செமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க், ஹெவியான ஸ்டோன் ஒர்க் எல்லாமே two thousand eight fifty rupees மட்டும்தாங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் மட்டும் போதும். அழகழகான கலெக்ஷன்ஸு. க்ரீன்லேயே எனக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் வேணும் அப்படின்னீங்கன்னா ஒர்க் வச்ச சாரீ, நல்லா ஹெவியான சாரீங்க, நல்லா வெயிட்டான சாரீ. ஒர்க்கு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இதோட price four thousand three ninety rupees வருதுங்க. ப்ளவுஸ் வந்து வித் பார்டர், உங்களுக்கு ஹேண்டுக்கு மட்டும் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ப்ரீமியமான கலெக்ஷன்ஸு. ஸோ இது ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இது வந்து ஐஸ் ப்ளூலேயே ஹெவியான ஒர்க். நிறைய பேர் வந்து எனக்கு லைட் ஒர்க் போதும்பிங்க, நிறைய பேர் ஹெவியான ஒர்க் வேணும்பிங்க. ஸோ அவங்களுக்கான ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே சீக்வன்சி ஒர்க்கில் ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. ஸ்டோனுமே இங்கே பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்க்குறீங்க அப்படின்னா three thousand nine fifty rupees வருதுங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். நான் காட்டினதுல எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆஃப் ஆஃப்லைன் ரெண்டுமே அவைலபிள். ஸோ இதெல்லாமே ஃப்ரெஷ் பீஸு, ரம்ஜானுக்காக வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கில் மல்டி கலர்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே அழகாக இருக்கும். பார்டரில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா two thousand six ninety rupees மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு க்ரீன்லேயே ஹெவியான ஒர்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு பார்டரில் இந்த மாதிரி வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து உங்களுக்கு ஃபுல் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து three thousand six fifty rupees மட்டும்தான். அதுலேயே வந்து கலர்ஸ் கேட்டிங்கனாலும் அவைலபிள். ஸோ நான் வந்து இந்த க்ரீன் ஷேடில் இருக்கிற, ப்ளூ ஷேடில் இருக்கிற மட்டும் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் கலர்ஸ் கேட்டிங்கன்னா எல்லா கலர்லையுமே அவைலபிள். டூ தௌசண்ட் த்ரீ நைன்ட்டிக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பேஸ்டல் கலரில் உங்களுக்கு ஆர்கன்சா சாரீஸ் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான சாரீ. இந்த மாதிரி சாரீஸ் விரும்புகிறீங்க கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். ஸோ ப்ரீசியஸான கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாமே. நெக்ஸ்ட் இது பாருங்கள். ஸோ இதுலேயும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பீட்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கில்ட்ரிங்கோட வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து two thousand four fifty rupees. இதுதான் வந்து ப்ளவுஸு, பார்டர் வந்துருதுங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே எஸ்பிபி சில்க்ஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வாங்கலாம். அதுவும் இந்த ரம்ஜானுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல தரமான ரேட்டில் வாங்கணும்னா எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.